இன்றைக்கி நம்ம Sanathni's Samayalல மசாலா கொஞ்சம் கூட உதிராமல் கிராமத்து முறையில் மசாலாவை நம்ம வறுத்து அரைச்சி சுவையான காரசாரமான மீன் வறுவல் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். மீன் வறுவல் மசாலா ரெடி பண்ணுறதுக்கு ஒரு கடாயில் ரொம்பவே கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கோங்க, ரொம்ப எண்ணெய் வேணாம். எண்ணெய் காஞ்சதும் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு ஸ்பூனுக்கு மல்லி எடுத்திருக்கேன். இதை தனியான்னு கூட சொல்லுவாங்க, அதை சேர்த்துக்கலாம். கால் ஸ்பூனுக்கு கொஞ்சம் அதிகமாக மிளகு சேர்த்துக்கோங்க. கால் ஸ்பூனுக்கு சீரகம் சேர்த்துக்கோங்க. ஒரு கால் ஸ்பூனுக்கு சோம்பு சேர்த்துக்கலாம். நான் வந்து மசாலா கலருக்காக ரெண்டு காஷ்மீரி மிளகாவை வந்து உடச்சி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். காரத்துக்கு ஒரு மூணு காஞ்ச மிளகாவை சேர்த்துக்கிறேன். காஷ்மீரி மிளகா வந்து ஆப்ஷனல் தான், இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா காஞ்ச மிளகா ரெண்டு எக்ஸ்ட்ராவாக சேர்த்துக்கோங்க. இப்போது லோ ஃப்ளேம்லேயே வச்சு வறுத்து விடுங்க. மசாலா நல்ல வாசனை வந்து வறுத்து வந்துருச்சு. இது கூட சின்னதாக ரெண்டு மூணு துண்டு இஞ்சி சேர்த்துக்கிறேன். ஒரு பத்து சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. பெரிய பல் பூண்டா ஒரு ஆறுலேருந்து ஏழு சேர்த்துக்கலாம். மீன் வறுவலுக்கு பூண்டு எப்பயுமே கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கோங்க, நல்லா டேஸ்ட் கொடுக்கும். இப்போது அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு கடாயோட சூட்லேயே நம்ம இதை வதக்கினா போதும், ரொம்ப வதங்க வேணாம். இது கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா சூட்லேயே வதக்கி எடுத்துக்கலாம். எல்லாத்தையும் நல்லா வதக்கியாச்சு. இப்போ இதை வந்து நல்லா ஆற விட்டுருங்க. அப்படியே மீன் வறுவலுக்கு நான் வந்து கிளி மீன் எடுத்திருக்கேன். அதை நல்லா சுத்தம் பண்ணிவிட்டு முழு மீனாக எடுத்ததுனால கீரல் போட்டு எடுத்துக்கிறேன். நீங்கள் முழு மீன் எடுத்தால் கீரல் போட்டு வச்சுக்கோங்க. வறுத்து வச்ச மீன் வறுவல் மசாலா நல்லா ஆறிடுச்சு. அதை ஒரு ஜாரில் சேர்த்துக்கலாம். இந்த மசாலா அம்மியில் அரைச்சி பண்ணுவாங்க. நம்ம இப்போது அந்த பதத்துக்கு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அரைச்சிருக்கேன். மசாலா இந்த பக்குவத்தில் இருக்கணும், கெட்டியாக நல்லா மைய அரைச்சி இருக்கணும். அரைச்சி எடுத்த மசாலாவை ரெண்டு ஸ்பூன் எடுத்திருக்கேன். இது கூட ஒரு அரை ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துக்கலாம், உங்கள் டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி உப்பு சேர்த்துக்கோங்க. பத்தலைன்னா கடைசியாக நம்ம டேஸ்ட் பார்த்துட்டு சேர்த்துக்கலாம். ஒரு அரை எலுமிச்சம்பழத்தை நான் நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் நல்லா புழிஞ்சு விட்டுறலாம். எலுமிச்சம்பழத்துக்கு பதிலாக புளி தண்ணி கூட சேர்த்து பண்ணுவாங்க, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுருங்க மசாலாவை. இது கூட அரிசி மாவு இல்லைன்னா சோள மாவு சேர்க்கணுன்னா சேர்த்துக்கலாம், அது உங்களோட விருப்பம். அவ்வளோதான், மீன் மசாலா ரெடி ஆயிடுச்சு. இதை மீனில் நல்லா ரெண்டு பக்கமும் தடவி விடுங்க. மசாலாவை நல்லா தடவி விட்டுட்டு ஒரு இருபதுலேருந்து ஒரு முப்பது நிமிஷத்துக்கு தனியாக வச்சுருங்க, நல்லா ஊறட்டும். இல்லைன்னா ஒரு கால் மணி நேரத்துக்கு ஃப்ரிட்ஜில் வச்சா கூட நல்லாயிருக்கும். நான் வந்து ஊற வச்சு எடுத்துட்டேன். இப்போ மீனை பொரிச்சிடலாம். ஒரு தவாவில் எண்ணெய் சேர்த்து காஞ்சதும் மீனை போட்டு பொரித்து எடுத்துருங்க. ரெண்டு பக்கமும் நல்லா பரட்டி விட்டு வேக விடுங்க. மீன் நல்லா வெந்து வரட்டும். மீனை இப்போ நல்லா வறுத்து எடுத்தாச்சு, நல்லா வறுத்து வந்துருச்சு. மசாலா கொஞ்சம் கூட உதிராமல் இதை சுட சுட பரிமாறிடுங்க. நல்ல கலரில் கிராமத்து முறையில் வறுத்து அரைச்ச மசாலா சேர்த்த மீன் வறுவல் நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி வந்துச்சுன்னு சொல்லுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.